ஆனா இவர் வந்து சொல்றாரு, தெளிவா சொல்றாரு வந்து இது வந்து பாஜகவையும் நாங்க கூப்பிட மாட்டோம், பாமகவையும் கூப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பாஜக வந்து மதவாத கட்சியா, பாமக வந்து சாதி கட்சியா? திருமாவளவன் என்ன கட்சி நடத்துறாரு? திருமாவளவன் கட்சியில எத்தனை மாவட்ட செயலாளர்கள் வந்து வேற ஜாதியை சேர்ந்தவங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க சார். குஜராத் இத்தனைக்கும் தமிழ்நாடை விட ஒரு சின்ன சின்ன மாநிலம் தான். பொருளாதாரத்திலையும் சரி, இது மக்கள் தொகையிலையும் சரி, நிலப்பரப்புலையும் சரி மிக சின்னமான ஒரு மாநிலம் தான். ஆனா வந்து அது பொருளாதாரத்தில் எவ்வளவு முன்னேறி இருக்கு. ஒயின் ஷாப்ல வர வருமானத்தை வச்சு மக்களை வந்து அவர் முன்னேற்றல. ஒயின் ஷாப்பே கிடையாது. நீங்க முதலீடு ஈர்க்கிறதுக்கு நீங்க அமெரிக்கா போக தேவையில்லை சார், அது வந்து பிரதமர் பார்த்துக்காப்புல. நீங்க அமெரிக்கா போய் ஈட்ட முதலீடை விட பல மடங்கு முதலீட மகாராஷ்டிரா எடுத்திருக்கு, தெலுங்கானா எடுத்திருக்கு. அப்ப நீங்க அதுக்கு என்ன சொல்லுவீங்க? நீங்க ஒயின் ஷாப் வச்சு நடத்திட்டு அதை மூடணும்னா அதுக்கு மத்திய அரசாங்கம் திட்டம் நிதி கொடுனா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? நீங்க தான் பல்வேறு வகையில வந்து எப்படி எந்த மாதிரி நிதி திரட்ட முடியும், எந்த மாதிரி வந்து தொழில் நிறுவனங்களை நிறுவ முடியுங்கிறது நீங்க தான் பார்க்கணும். udhayanithistalin என்ன சார் பண்ணாரு இந்த கட்சிக்காக? என்ன சார் பண்ண, என்ன இது பண்ணிட்டான்னு சொல்லுங்க சார். என்ன கஷ்டப்பட்டாரு, என்ன போராடினான்னு சொல்லுங்க. எந்த விதமான போராட்டமும் கிடையாது, எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. இல்ல நீங்க நம்ம வேணா பெட் வச்சுக்கலாம் சார், தீபாவளிக்கு அவர் வாழ்த்து சொல்லிடுவாருன்னு பாப்போமா? விஜய் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லிடுவாருன்னு பாப்போமா சார்? 100% சொல்ல மாட்டார் சார். ஏன்னா அவர் முடிவு பண்ணிட்டாரு. அது வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா F4 வந்து கார் ரேஸ் வந்து எவ்வளவோ ஸ்பீடில் போக வேண்டியது சார். ஆனால் இங்கே நடந்த ஸ்பீடெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் சில வானொலியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ 20 கிலோமீட்டர் ஸ்பீடு 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் போன மாதிரி தான் சார் இங்கே இருந்துச்சு அப்படின்னா. இது வந்து பெரிய லெவலில் வருவாயெல்லாம் ஈட்டி கொடுக்கல. இது வந்து சொல்ல போனால் தமிழ்நாடு அரசுக்கு இது நஷ்டம்.
IND TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் மாநில இளைஞர் அணி செயலாளர் திரு vadivel அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார்.
அப்போ திருமாவளவன் வந்துட்டு இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்துறார். அதனால கூட்டணி வந்துட்டு விரிசல் ஏற்பட போகிறது அப்படிலாம் இருந்துச்சு. ஆனா வந்துட்டு அவர் திமுக அழைப்பு விட்டு திமுக சார்பில் கலந்து கொள்ள அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் டிமாண்ட் கிரியேட் பண்ணணும் சார். அது ஒன்று தான் நோக்கமே தவிர மது ஒழிக்கணுங்கிறதெல்லாம் ஒரு நோக்கமும் கிடையாது. நீங்கள் குறித்து வச்சுங்க, அந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்தும் போது அந்த மாநாட்டுக்கு வர்றதுல எத்தனை லட்சம் பேர் மதுவை குடிச்சிட்டு வரான்னு மட்டும் நீங்கள் பாருங்க. விசிகால இருக்கிற முக்காவாசி பேர் மதுவை அருந்திட்டு தான் அந்த மது ஒழிப்பு மாநாடுக்கே போக போகிறாங்க. இவங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்த போகிறாங்களா? எப்படி மதுவை ஒழிக்க போகிறாங்க? திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு இந்த 5 வருஷம் கிட்டத்தட்ட 3.5 வருஷமா ஆட்சியிலே இருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் திமுகவோட கூட்டணியில இருந்திருக்காங்க, அதிமுகவோட கூட்டணியில இருந்திருக்காங்க. மது ஆலைகள் இருக்கிறதே ஒன்று திமுக கிட்ட இல்லை அதிமுக கிட்ட. இவங்க கூடயே இத்தனை வருஷமா டிராவல் பண்ணிக்கிட்டு கூட்டணியிலே இருந்துக்கிட்டு மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்து திமுகவை அழைக்கிறோம், அதிமுகவை அழைக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு டிமாண்ட், ஒரு வந்து டிமாண்டை கிரியேட் பண்ணி திமுக இருந்து நாங்கள் விலகி போகிறோம், அதிமுக சைடு இழுக்க பார்க்குறோம். அங்கே போனோம்னா இப்போ டிமாண்ட் திரும்ப திமுக கூப்பிடுவாங்க, இல்லை இல்லை உங்களுக்கு 5 சீட்டு கொடுக்குற இடத்துல நாங்கள் 10 சீட்டு தர்றோம், இல்லை ஒரு அமைச்சரவை தர்றோம். அந்த மாதிரி ஒரு டிமாண்ட் கிரியேட் பண்ணுறதுக்காக தவிர மக்கள் நலன் இதில் சொல்லிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது சார். ஆனால் இவர் வந்து சொல்றாரு, தெளிவாக சொல்றாரு வந்து இது வந்து பாஜகவையும் நாங்கள் கூப்பிட மாட்டோம், பாமகவையும் கூப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பாஜக வந்து மதவாத கட்சியா, பாமக வந்து சாதி கட்சியா? திருமாவளவன் என்ன கட்சி நடத்துறாரு? திருமாவளவன் கட்சியில எத்தனை மாவட்ட செயலாளர்கள் வந்து வேற ஜாதியை சேர்ந்தவங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க சார். மொத்தம் தமிழ்நாட்டில் 32 மாவட்டங்கள் சார். அவங்க கட்சி ரீதியாக 100 மாவட்டங்களுக்கு மேலே வச்சிருக்காங்க சார். அந்த 100 மாவட்டங்களுக்கு மேலே அவர் ஒரு வெள்ளை அறிக்கை விடட்டும் சார். எத்தனை மாவட்டத்தில் திருமாவளவனுடைய மாவட்ட செயலாளர்கள் வேற்று ஜாதியில் இருக்கவங்கன்னு சொல்ல சொல்லுங்க சார்.
அப்புறம் இவர் ஜாதி கட்சியா வேற பாஜக எடுத்துக்குவோம். எங்களுக்கு கிட்டத்தட்ட 66 மாவட்டம் இருக்கு. நாங்கள் எல்லா சமூகத்தையும் சேர்ந்தவங்களும் சேர்த்து தான் நாங்கள் மாவட்ட தலைவர்களை போட்டிருக்கோம். எங்க இதில் அப்படி கிடையாது. எங்களுக்கு கிறிஸ்டினும் போட்டிருக்கோம், முஸ்லீமும் வச்சிருக்கோம். நாங்கள் வந்து பல்வேறுபட்ட ஜாதிகளை சேர்ந்தவங்களையும் மாவட்டம் போட்டிருக்கோம். இவர்கிட்ட 100க்கு மேற்பட்ட மாவட்டங்கள் இருக்கு. எத்தனை மாவட்ட செயலாளர்கள் வேற்று சாதின்னு சொல்லுங்க சார். கண்டிப்பாக சொல்றேன், இவர் சார்ந்த ஜாதியை சேர்ந்தவங்க தான் போட்டிருக்காங்க. தப்பு கிடையாது, நான் தப்புன்னு சொல்ல. ஆனால் ஒரு ஜாதி கட்சின்னு சொல்றாருல, பாமக ஒரு ஜாதி கட்சின்னு அப்படின்னு சொல்லல, இவர் என்ன கட்சி நடத்துறாரு அப்படிங்கிற கேள்வி வரும்ல. இது மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறதெல்லாம் மக்களுக்கு எந்த வகையிலும் பயன் கிடையாது. இன்னைக்கே டிமாண்ட் வைக்கலாம் சார் thirumavalavan, நாங்கள் வந்து மதுவை ஒழிக்க எந்த கட்சி வந்து வருங்கால அடுத்த தேர்தலில் வந்து 26ல் மதுவை வந்து முற்றிலும் மது விலக்கு அமல்படுத்துவோம்னு சொல்கிறாங்களோ அவங்க கூட தான் நாங்கள் கூட்டணிக்கு போவோம்னு சொல்லுங்க சார். திராணி இருந்தா அந்த திராணி இருக்காதுல்ல சார். ஏன்னா வந்து அவங்களுக்கு தேவை வந்து எம்எல்ஏக்களோட சீட்டை அதிகப்படுத்தணும், இல்லைன்னா அமைச்சரவையில் இடம் பெறணும். இது மட்டும்தான் நோக்கம். அந்த ஒரு நோக்கத்துக்காக செயல்படுறவங்க மக்கள் நலன் எங்கே யோசிக்க போறாங்க
இல்ல 4-3 சீட்டுக்கு எதிர்பார்த்தெல்லாம் திமுக அதிமுக இருக்கிற கட்சி வந்துட்டு விசிகா கிடையாதுன்னு சொல்றாரு சார்.
சார்? அப்படி இல்லைன்னா சார் அவர் மக்களுக்காக தான் நிற்கிறாருனா சார், இன்னைக்கே மது ஒழிக்க மாட்டோம்னு சொல்ற திமுகல இருந்து கூட்டணியிலிருந்து நான் விலகுறேன். அறிக்கை விடுங்க சார், நீங்க மக்களுக்காக தானே நிற்கிறீங்க, அறிக்கை விடுங்க. அவங்ககிட்ட இருந்து நாங்கள் வெளியில வர்றோம்னு சொல்லுங்க. நாளைக்கு யார் மதுவை வந்து முற்றிலுமா வந்து தடை போடுறாங்களோ, மது விலக்கு அமல்படுத்துறாங்களோ அவங்களோட நாங்கள் கூட்டணி வைக்க ரெடி. எங்களுக்கு அமைச்சரவையில் கூட சீட்டு தேவையில்லை, எங்களுக்கு 10 சீட்டு கொடுக்குறதுல 5 சீட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, மக்கள் நலன் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு நினைச்சிருந்தா thirumavalavan நினைச்சா நாளைக்கே மது வந்து யார் வந்து மதுவிலக்கு கொண்டாடுறாங்களோ அவங்களோட மட்டும் தான் கூட்டணி சொல்ல சொல்லுங்க சார். மதுவிலக்கு இங்கே சாத்தியம் இல்லைலாம் சொல்றதெல்லாம் பொய் சார். மதுவிலக்கு ஏன் சார் சாத்தியம் இல்லை? இந்தியாவில் எங்கேயுமே மதுவிலக்கு சாத்தியம் இல்லைங்கிறீங்களா? ஏன் ஆல்ரெடி பீகார்ல இருக்கு, குஜராத்தில் காலங்காலமாக இருக்கு சார். ஏன் குஜராத் இன்னைக்கு வந்து மிக வலிமையான ஒரு மாநிலமாக இருக்கு சார். குஜராத் இத்தனைக்கும் தமிழ்நாடை விட ஒரு சின்ன சின்ன மாநிலம் தான். பொருளாதாரத்திலையும் சரி, இது மக்கள் தொகையிலையும் சரி, நிலப்பரப்புலையும் சரி மிக சின்னமான ஒரு மாநிலம் தான். ஆனால் வந்து அது பொருளாதாரத்தில் எவ்வளோ முன்னேறி இருக்கு. ஒயின் ஷாப்பில் வர வருமானத்தை வச்சு மக்களை வந்து அவர் முன்னேற்றல, ஒயின் ஷாப்பே கிடையாது. அப்படி இருந்தாலும் இங்கே வருமானத்தை அவங்க பெருக்கிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட திட்டங்கள் அங்கே போயிட்டு தானே சார் இருக்கு. அப்போ வந்து இது வந்து முத முறையாக தமிழ்நாட்டில் பண்ண போறல, ஆல்ரெடி ஒரு ஸ்டேட்ல வந்து அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் காப்பி பேஸ்ட் தான் பண்ண போறீங்க. அதை பண்றதுக்கே இவ்வளோ பிரச்சனை அப்படின்னா, நான் வர மதுலேருந்து வர வருமானம் வந்து 52,000 கோடி சார். போன மாதம் விட்டுருக்காங்க, 52,000 கோடி வந்திருக்கு சார். இந்த 52,000 கோடியை வச்சு தான் நான் வந்து மகளிருக்கு வந்து உரிமை தொகை 1000 ரூபா கொடுப்பேன் அப்படின்னு சொல்றது எவ்வளோ கொச்சையான எவ்வளோ கேவலமான விஷயம் சார். எங்களை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கேவலப்படுத்துறீங்கன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க சார். மதுவை குடிக்க வச்சு, அதாவது ஒரு பெண் இருக்காங்க, பெண்ணோட வீட்டுக்காரனை வந்து டெய்லி வந்து ஒயின் ஷாப்பில் வந்து 300 ரூபாய்க்கும் 500 ரூபாய்க்கும் குடிக்க வச்சுட்டு மாதம் பூரா அதை வந்து டெய்லி 500 1000 குடிச்சா என்ன சார் ஆச்சு? அதுவே என்ன சார் 30,000 20,000 குடிக்க வச்சுட்டு மாதம் நான் 1000 ரூபா உனக்கு உரிமை தொகை தர்றேன் அப்படின்னா அது எவ்வளோ தூரம் எங்களை கொச்சைப்படுத்தி எவ்வளோ தூரம் எங்களை ஏமாற்று வேலையை நீங்கள் யோசிச்சு பாருங்க. மக்களை எவ்வளோ தூரம் ஏமாற்றுறாங்கன்னு மக்கள் வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இலவசமாக 10 ரூபா ஒரு டிக்கெட் எடுத்துகிட்டு போகிற பஸ்ஸில் ஃப்ரீயாக போகிறோம், ஒரு மாதத்துக்கு 1000 ரூபா தர்றாங்க அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கிறீங்க. உங்கள் கணவரோ உங்கள் தம்பியோ உங்கள் அண்ணனோ யாரோ ஒருத்தன் தினசரி மதுவுக்கு அடிமையாக தினசரி ஒயின் ஷாப்பில் போய் குடிச்சிட்டு இருக்காங்க. அதோட மாத வருமானத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ போய் நிற்கும். அதை தானே நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு இந்த 1000 ரூபாய்க்காண்டி நம்ம நின்றோம் அப்படின்னா எவ்வளோ லாஸ் ஆகுங்கிறது நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்துக்கணும்
இல்ல இது லாஸ் ஆகுது, அதனால மத்திய அரசு இந்த அமௌண்ட்டை பங்கீடு கொடுக்கலாம் அப்படின்லாம் சொல்லி திருமாவளவன் கோரிக்கை வைக்கிறாரு.
சார். மத்திய அரசு கொடுக்கலாம் தப்பு கிடையாது சார். ஆனால் குஜராத்லேயோ பீகார்லேயோ வந்து அப்படியே எங்கே சார் கொடுக்குறாங்க?
நீங்க மாற்று வழியை கொண்டாங்க சார். ஏன்னா நீங்க வந்து இப்போ வந்து அமெரிக்காவுக்கு போனாங்க, அமெரிக்காவில் போயிட்டு நாங்கள் வந்து முதலீடுகளை ஈட்டிட்டு வரோம்னு சொல்லிட்டு போனாங்க. 7500 கோடிக்கிட்ட வந்து உங்க முதலீடு ஈட்டிட்டு வந்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வெளிநாட்டுக்கே போகாம மகாராஷ்டிரா வந்து கிட்டத்தட்ட 3.5 லட்சம் கோடிக்கு முதலீடு ஈட்டியிருக்காங்க. அது இது தெலுங்கானால நீங்க சொல்லுங்க, தெலுங்கானால வந்து அவர் கிட்டத்தட்ட 20,000 கோடி கிட்ட வந்து முதலீடு ஈட்டியிருக்காரு. இப்போ நீங்க போயிட்டு 7000 கோடி முதலீட்டு, அதுவும் வந்து அங்கே வந்து திட்டங்கள் வந்து வரல இன்னும் வந்து இது வந்து ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. இந்த ஒப்பந்தம் வந்து எக்ஸிக்யூட் ஆகுதா, இங்கே வர்றாங்களா அப்படிங்கிறது இன்னும் நிச்சயமான ஒரு விஷயம் தான் இருக்கு. நீங்க வந்து முதலீட்டுகளை பெருக்குங்க. இங்கே கட்டிங் வாங்குறது நீங்கள் உங்கள் அமைச்சர்கள் வந்து ஒரு ஃபேக்ட்ரி வருதுன்னா அவங்க கிட்ட கட்டிங் வாங்காமல் இங்கே வந்து எந்த விதமான லஞ்சங்களும் இல்லாமல் நீங்கள் அமல்படுத்தினாவே இங்கே முதலீடுகள் அதிகமாகும், மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாகும். நீங்கள் தான் எதை எடுத்தாலும் கட்டிங் வாங்குறீங்க, எதை எடுத்தாலும் லஞ்சம் வாங்குறீங்க, அப்புறம் எப்படி முதலீடுகள் இங்கே வரும்? ஒரு முதலீடுக்கார ஒரு கம்பெனி, செல்போன் கம்பெனிக்காரன் இங்கே வரான்னா வச்சுக்கோங்க சார், அவனுக்கு வந்து ப்ராப்பராக நீங்கள் எல்லாமே கொடுத்தீங்கன்னா அவன் இங்கே முதலீடு செய்யறதுக்கான நோக்கம் இருக்குது, அவன் பண்ணுவான் சார். ஏன்னா நீங்கள் வர்றீங்கன்னா முதலமைச்சர்லேருந்து மினிஸ்டர்லேருந்து அந்த துறையோட சேர்ந்த அமைச்சர், அதுக்கப்புறம் எம்எல்ஏ, அதுக்கப்புறம் கவுன்சிலர் வரைக்கும் நீங்கள் கட்டிங் கொடுத்தா தான் இங்கே ஒரு தொழிற்சாலையை நிறுவ முடியுங்கிற சூழல் இருந்தால் யார் சார் வருவா? நீங்கள் வருவீங்களா? ஒரு ஃபேக்ட்ரி ஓனராக நீங்கள் வருவீங்களா? அப்போ அதுக்கு பீஸ்ஃபுல்லான ஸ்டேட்டை நோக்கி தான் சார் போவாங்க எல்லாருமே. குஜராத்துக்கு போனால் எந்த விதமான லஞ்சம் கிடையாது, அங்கே போவோம். மகாராஷ்டிரா போவோம் தானே போவாங்க. நீங்கள் முதலீடு ஈர்க்கிறதுக்கு நீங்கள் அமெரிக்கா போக தேவையில்லை சார், அது வந்து பிரதமர் பார்த்துக்குவாப்புல. நீங்கள் அமெரிக்கா போய் ஈட்ட முதலீடை விட பல மடங்கு முதலீடை மகாராஷ்டிரா எடுத்திருக்கு, தெலுங்கானா எடுத்திருக்கு. அப்போ நீங்கள் அதுக்கு என்ன சொல்லுவீங்க? நீங்கள் ஒயின் ஷாப் வச்சு நடத்திட்டு அதை மூடணும்னா அதுக்கு மத்திய அரசாங்கம் திட்டம் நிதி கொடுனா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? நீங்கள் தான் பல்வேறு வகையில் வந்து எப்படி எந்த மாதிரி நிதி திரட்ட முடியும், எந்த மாதிரி வந்து தொழில் நிறுவனங்களை இங்கே நிறுவ முடியுங்கிறது நீங்கள் தான் பார்க்கணும்
இன்னும் 10 நாட்கள் வந்துட்டு உதயநிதி அவர்கள் வந்து துணை முதலமைச்சராக பதவி ஏற்பாரு, திடீர்னு அறிவிப்பு வரலாம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் திமுக தரப்புல இருந்து சொல்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
சார். இது வந்து திமுகவில் இருக்க மூத்த அமைச்சர்களை எவ்வளோக்கெவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ அதுக்கான ஒரு திட்டம் சார். நீங்கள் துரைமுருகன்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி, நமக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னாடிலாம், பிறக்கிறதுக்கு முன்னாடிலாம் அவர் வந்து அந்த கட்சியில் வந்து கடைக்கோடியில் வந்து போராடி கஷ்டப்பட்டு இன்றைக்கி வந்திருக்காரு சார். இது அவரோட கடைசி அமைச்சரவைன்னு கூட சொல்லலாம் சார். அடுத்து அவர் வந்து எம்எல்ஏ ஆகி மினிஸ்டர் ஆக கொடுப்பாங்களான்னு தெரியல, திமுக கொடுப்பாங்களான்னு தெரியல. அப்படி இருக்கையில் அவரை கௌரவிக்கிறதுக்காக அது, ஏன்னா 50-60 கால உழைப்பு சார். ஒரு கட்சியில் வந்து 50-60 கால உழைப்பை வந்து ஒருத்தர் போட்டிருக்காரு அப்படின்னா அவருக்கு இறுதிக்கட்டமாக ஒரு துணை முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துங்கிறது ஒரு கௌரவமான விஷயம் சார். உதயநிதி ஸ்டாலின் என்ன சார் பண்ணாரு இந்த கட்சிக்காக? என்ன சார் பண்ண, என்ன இது பண்ணிட்டான்னு சொல்லுங்க சார். என்ன கஷ்டப்பட்டாரு, என்ன போராடினான்னு சொல்லுங்க. எந்த விதமான போராட்டமும் கிடையாது, எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. எங்க தாத்தா கட்சியில எங்க கட்சியோட தலைவர், அடுத்து எங்க அப்பா இன்னைக்கு முதலமைச்சர், அதை வச்சு நான் வர்றேன் அப்படிங்கிறாரு. நீங்க கொடுங்க, துணை முதலமைச்சர் கொடுங்க, இன்னும் கொஞ்ச நாள் உழைக்கட்டும், உழைத்த பிறகு அதை கொடுக்கலாம். இதுக்கு முன்னாடி உழைத்த பல்வேறு பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் கொடுக்கலாம். நீங்க யங்ஸ்டர்ஸ்க்கு வழி விடுறேன்னு சொல்றீங்க. அப்ப யங்ஸ்டர்ஸ்க்கு வழி விடணும்னா இன்னும் ஏகப்பட்ட யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. உதயநிதி மட்டும் தான் யங்ஸ்டரா? எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் நீங்க வழி விடலாம்ல. இவருக்கு தூக்கி துணை முதலமைச்சர் கொடுக்குறங்கிறது தெளிவாக வந்து KN Nehru, Duraimurugan இவங்களெல்லாம் வந்து கொச்சைப்படுத்தி அவமானப்படுத்துறதுக்கு தான் சார் அதே தவிர இதனால உதயநிதி ஸ்டாலின் வந்து மிகப்பெரிய பொருளாதார நிபுணரும் கிடையாது. அவர் வந்து நாளைக்கு துணை முதலமைச்சர் ஆனோம்னா தமிழ்நாட்டில் வந்து கங்கையும் காவேரியும் அப்படியே பொங்கி ஓட போகிறதும் கிடையாது. மக்களுக்கு எந்த பலனும் கிடையாது. திமுக காரன் வேணா கொத்தடிமையா வந்து கூவிட்டு இருக்கலாம் தவிர மக்களுக்கு இதை இட்டு எந்த நன்மையும் கிடையாது. திமுக இருக்க மூத்த நிர்வாகிகளுக்கு இது அசிங்கம் தான்
இல்ல, மூத்த அமைச்சர்களும் அதை உதயநிதி அவர்களை ஏற்று தானே வராங்க சார்.
சார். இது கட்டாயம் சார். நீங்க அப்படி நான் ஏத்துக்க மாட்டேன்னு நீங்க சொல்லிட முடியுமா சார்? இப்போ துரைமுருகனே வந்து இன்டைரக்டா எவ்வளவோ சொல்லிட்டா சார். இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியில கூட சொன்னார் சார், இளைஞர்களுக்கு வந்த உடனே பதவி கேட்க நீங்க ஆசைப்படுறீங்க, ஆனா இதுக்கு முன்னாடி தியாகம் பண்ணி உழைத்தவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, அதோட பலனையும் நீங்க எதிர்பார்க்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி யங்ஸ்டர்ஸ்க்கு வழிவிடணுங்கிறது உண்மையான விஷயமா இருந்தா கூட நீங்க வந்து எவ்வளவோ யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க சார், அவங்களெல்லாம் நீங்க கொண்டு வரலாம் சார். எவ்வளவு பாடுபட்டவங்க எவ்வளவோ இருக்காங்க அந்த கட்சியில், இன்னும் எம்எல்ஏவே ஆக முடியாதவங்கலாம் இருக்காங்கல்ல சார், அவங்களுக்குலாம் வாய்ப்பு கொடுக்கலாம்ல. நீங்க துரைமுருகன் வந்து இன்டைரக்டா இல்லை என்ன டேரக்டா எவ்வளவோ விஷயத்த சொல்லியாச்சு. இல்லை இன்னி டேரக்டா அவர் வந்து இதை சொன்னான்னா அவர் கட்சியை விட்டு தான் நீக்கணும். அந்த அளவுக்கு மட்டும் தான் இந்த திமுக பாக்கி இருக்கு. ஸோ அதனால வந்து அங்கே வந்து இருக்க மூத்த அமைச்சர்கள் வந்து மனத்துல வந்து பொங்கிக்கிட்டு வெளியில சொல்ல முடியாம உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக வேணும், சின்னவர் துணை முதலமைச்சராக வேணும்னு சொல்லி வாயால சொல்றாங்க. அவர் வந்து உள்ள இருந்து அவங்களுக்கு வரல, ஆத்மார்த்தமா அவங்களுக்கு வரல
விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அரசியலுக்குள்ள வந்ததுக்கு பிறகு முதல் முதலாக ஒரு தலைவரை போயிட்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்காரு சார் பெரியார் அவர்கள். அது வந்துட்டு ஒரு பெரும் பேசு பொருளாக மாறி இருக்க அரசியல நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
சார். அதாவது விஜய் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு வித்தியாசமான அரசியலும் பண்ணல சார். அப்படியே டிட்டோ திமுகவும் அதிமுகவும் என்ன அரசியல் பண்ணாங்களோ அதை அப்படியோ காப்பி அடிச்சு வர்றது சார். இப்போ மக்கள் என்ன விரும்புறாங்க அப்படின்னா புதுவிதமா எனக்கு நீ என்ன புதுசாக கொண்டு வர்ற, ஏன்னா நீ புதுசாக ஒரு அரசியலுக்கு வர்ற, உன்னோட கொள்கை என்ன, நீ புதுசாக என்ன பண்ண போறேன்னு. அவர்கிட்ட எதுவும் கிடையாது சார். திமுக இவ்வளோ காலம் என்ன பண்ணுச்சோ, அதிமுக இவ்வளோ காலம் என்ன பண்ணுச்சோ அதை அப்படியே நான் பண்ண போறேன். அதுல எந்த மாற்றம் அப்ப மக்களுக்கு என்ன இருக்கு, நீ என்ன புதுமையா எனக்கு என்ன பண்ண போறேங்கிறத கேட்குறாங்க. பெரியார், அண்ணா அந்த வழியே அதே வழியில தான் வருவேன். திமுக காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஓணமுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, பக்கத்து மாநிலத்தில் நடக்கிற ஒரு பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. ஆனால் ஒரு விநாயகர் சதுர்த்திக்கோ ஒரு தீபாவளிக்கோ வாழ்த்துக்கள் சொல்லவே மாட்டாங்க. அதே பாலிசியை விஜயும் ஃபாலோ பண்றாரு. ஓணத்துக்கு வாழ்த்து சொல்றாரு, அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு கிறிஸ்டின் ஃபங்க்ஷனுக்கு வாழ்த்துக்கள் சொல்றாரு. ஆனால் நடுவில் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு எந்த விதமான வாழ்த்துன்னு சொல்லலை. ஓகேங்களா? பெரியாருக்கு போய் நான் தப்பா சொல்லலை, அதே பெரியார் வாழ்க, அதே அம்பேத்கர் அண்ணா வாழ்கன்னு சொல்றீங்க, அதே விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதே தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆனால் வந்து ஒரு கிறிஸ்டின் ஃபங்க்ஷனுக்கோ முஸ்லீம் ஃபங்க்ஷனுக்கோ பக்கத்து மாநிலத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கோ நீங்கள் வந்து வாழ்த்துக்கள் சொல்றீங்க அப்படின்னா அதே இந்துத்துவா எதிர்ப்பு, அதே வந்து திராவிட கொள்கை அப்படி வர்றதுக்கு நீங்கள் எதுக்கு சார் புது கட்சி ஆரம்பிக்கணும்? நீங்கள் ஒரு திமுகவிலையோ அதிமுகவிலையோ நீங்கள் சேர்ந்துடலாமே. நாளைக்கே நீங்கள் ஒரு எம்எல்ஏ ஆகி ஒரு மினிஸ்டர் போஸ்டிங் கொடுக்க தான் போகிறாங்க. நீங்கள் இதில் புது அரசியல் நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? புதுமையாக விஜய் என்ன அரசியல் பண்ண போறாரு? மக்கள் எதிர்பார்க்கறது புதுமையான அரசியல் சார். இங்கே என்ன புதுமை? இப்போ நாங்கள் சொல்கிறோம் சார், இங்கே தமிழ்நாட்டில் இருக்க தமிழ்நாட்டில் இல்லாத சித்தாந்தத்தை நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு தேசியமும் தெய்வீகம் தான் எங்களோட என்னன்னு சொல்கிறோம். முத்துராமலிங்க தேவர் என்ன சொல்கிறோம் அதே மாதிரி தான் எங்கள் தேசிய சிந்தனையோடு நாங்கள் ஓடுறோம். எங்களுக்கு வந்து தேசியத்தில் நீங்கள் என்ன இங்கே தமிழ்நாட்டில் என்னென்ன திராவிட கொள்கை என்னென்ன இது பண்ணுதோ, இங்கே இருமொழி கொள்கையாக நாங்கள் மும்மொழி கொள்கைன்னு சொல்கிறோம். எங்களோட கொள்கை வந்து மும்மொழி. ஒருத்தன் வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டானா அவன் 3 லாங்குவேஜ் கூட கற்றுக்கலாம், அதுக்கு மேற்பட்ட லாங்குவேஜ் கூட கற்றுக்கலாம்னு எங்களோட கொள்கையை சொல்கிறோம். திராவிடம் என்ன சொல்லுது? தமிழ் கற்றுக்க, இங்கிலீஷ் கற்றுக்க.
ஆனால் நாங்கள் ப்ரைவேட்டாக கட்டி கொடுக்குற ஸ்கூலில் நாங்கள் ஹிந்தி கூட சொல்லித் தருவோம். அவங்களோட கொள்கை வந்து ஏழை மக்கள் வந்து 2 படிக்கணும், பணக்கார மக்கள் 3 மொழியோ 4 மொழியோ படிச்சுக்கட்டும். அதான் திராவிட கொள்கை. தேசிய கொள்கை என்ன சொல்லுது? நாங்கள் என்ன சொல்கிறோம்? எங்களுக்கு எல்லாரும் சமம், ஆல் ஆர் ஈக்குவல் நாங்கள் சொல்கிறோம். சும்மா பிறப்புக்கும் உயிருக்கும் எல்லாம் சொல்கிறதெல்லாம் கிடையாது சார். திருக்குறள் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம் சார். அதுதான் விஜயும் சொல்கிறாரு. உண்மை கருத்து என்ன? எல்லாரும் ஈக்குவல்னா எப்படின்னா எல்லாரும் ஒரே மாதிரி தானே படிக்கணும். பணக்காரன் 3 லாங்குவேஜ் படிக்கிறான், இப்போ ஏழை வந்து 2 லாங்குவேஜ் தான் படிப்பான்னா அது என்ன சார் பண்ணணும்? விஜயும் அதே பாலிசியில் தான் சார் போறாரு.
இல்ல, அது பெரியார் ஆக்டிவிட்டிஸ் மட்டும் வச்சுட்டு அவரோட சித்தாந்தத்துல சொல்லிட முடியாது.
இல்லையே வாழ்த்துக்கள் நீங்கள் சொல்லுங்க சார். ஏன் சார் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல, ஆனால் ஓணத்துக்கு வாழ்த்து சொன்னார் சார்.
மிலாடி நபிக்கும் வாழ்த்து சொல்லல சார்.
சார் மினாடி நபிங்கிறது வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து யாருக்கும் தெரிஞ்சு கொண்டாடக்கூடிய விஷயம் கிடையாது சார். ஆனால் விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறீங்களா? இல்லை நீங்கள் நம்ம வேணா பெட் வச்சுக்கலாம் சார். தீபாவளிக்கு அவர் வாழ்த்து சொல்லிடுவாருன்னு பார்ப்போமா? விஜய் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லிடுவாருன்னு பார்ப்போமா சார்? 100% சொல்ல மாட்டார் சார். ஏன்னா அவர் முடிவு பண்ணிட்டாரு, திராவிட கொள்கையை அப்படியே ஃபாலோ பண்ணணும், திராவிட சித்தாந்தத்தை அவர் எடுத்துட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டார் சார். இப்போவே அவர் வந்து இந்த மாதிரியான சித்தாந்தத்தில் போகிறோம் அப்படின்னா அப்போ ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மை மக்களை நீங்கள் வந்து இங்கே வந்து எதுக்குறீங்க, பெரும்பான்மை மக்களை இழிவுபடுத்துறீங்க தானே சார் அர்த்தம். என்னை நீங்கள் காயப்படுத்திட்டு தானே சார் நீங்கள் அரசியல் பண்ண வர்றீங்க. அப்புறம் எப்படி சார் நாங்கள் ஏற்றுக்க முடியும்
அப்போ தமிழக அரசு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குது, இலவச பேருந்து கொடுக்குது, அது இல்லாமல் எண்ணற்ற திட்டங்களை வந்துட்டு பெண்களுக்கு கொடுத்துட்டு வராங்க. மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அரசு இந்த மாதிரியான எந்த மாதிரியான திட்டங்களை வந்துட்டு பெண்களுக்கு கொடுத்துட்டு வராங்க?
சார்? ஏன் சார் நீங்கள் அப்படிலாம் இல்லை சார், ஏகப்பட்ட திட்டங்களை மோடி கொடுத்துட்டு இருக்கார் சார். பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாகவே என்னால் இப்போவே சொல்ல முடியும் சார். ஒரு பெண் கர்ப்பிணி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா, அந்த கர்ப்பிணிக்கு வந்து முழு ஊக்கத்தொகை சார் 6000 ரூபா கொடுக்குறாங்க சார். ஊக்கத்தொகை 6000 ரூபா கொடுக்குறாங்க. அந்த கர்ப்பிணி வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்து டெலிவரி வர வரைக்கும் அவங்களுக்கு ஃபுல் செக்கப், ஃப்ரீ செக்கப், ஹெல்த்தியான செக்கப் கொடுத்துட்டு இருக்காங்க. உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலையுமே இன்னும் தனியார் வேலை பார்க்குற ஒரு பெண் வந்து கர்ப்பம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த கர்ப்பிணிக்கு வந்து 6 மாதம்லாம் விடுமுறை கிடையாது, சம்பளத்துடன் கூடிய விடுமுறை. அது இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து நாங்கள் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறவங்க கிட்ட சொல்லலை, கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு சம்பளத்தோட விடுமுறை, ஓகேங்களா, கர்ப்பிணிக்கு. ஆனால் தனியார் வேலை பார்க்குறவங்க ஒரு டிசிஎஸோ இதை வேற ஏதோ ஒரு மாதிரியான பிரைவேட் வேலை பார்க்குறவங்களுக்கு 6 மாதம் சம்பளத்தோட விடுமுறை. இது இன்னும் இந்த உலகத்தில் எந்த நாட்டிலையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணல. அது போக கேஸ் சிலிண்டர் நீங்கள் இது பண்ணுறீங்களா, 5 கோடி பேருக்கு வந்து ஃப்ரீ கேஸ் சிலிண்டர் கொடுத்துட்டு இருக்காங்க பெண்களுக்கு. அப்புறம் அனைவருக்கும் வீடு கட்டு திட்டத்தில் பெண்களுக்கும்னா முன்னுரிமை, ஆண்கள்னா விட பெண்களுக்கு வரையில முன்னுரிமை கொடுக்குறாங்க. அது போக பெண்களுக்கு வந்து செல்வமகள் சேமிப்பு திட்டம் சொல்லி 1.2 கோடி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 1 கோடியே 20 லட்சம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு அந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்து மூலமாக அவ்வளோ பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. அது போக பெண்களுக்கு வந்து பாதுகாக்கிறதுக்கு, அந்த சிறுமிகளை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு திட்டங்கள். இப்போ வந்து அவங்களுக்கு திட்டங்கள் அறிவிக்கிறது போட அவங்களை பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு 12 வயசு கீழே உள்ள ஒரு பெண்ணை வந்து ஒரு பாலியல் பலாத்காரமோ ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னா வேற ஆப்ஷனே கிடையாது, அதில் சமரசமே கிடையாது, மரண தண்டனை மட்டும்தான். ஒரு 12 வயது கீழ்பட்ட ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்முறை பண்ணிட்டா மரண தண்டனை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அதே இது 16 வயசு கீழே உள்ள ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்முறை செஞ்சுட்டாங்க அப்படின்னா குறைஞ்சபட்சமே 20 ஆண்டுகள் சிறை தண்டனை. அது மாதிரி பெண்களை பாதுகாக்கிறதுக்கும் கடுமையான திட்டங்கள் கொண்டாந்துருக்காங்க. பெண்கள் வந்து முன்னேற்றத்துக்கும் பயங்கரமான திட்டங்கள் கொண்டாந்துருக்காங்க. அதனால மோடி அரசாங்கம் என்னைக்குமே பெண்களுக்கு அவங்கள முன்னேற்றத்துக்கான வழிகளை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சமீபத்தில் சென்னையில வந்துட்டு இந்த கார் ரேஸ் வந்து நடந்துச்சு சார். அது வெற்றி வெற்றி தான் திமுக சார்பில் வந்து பேசிக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அந்த வெற்றியை?
அதான் சார், கார் ரேஸ் வெற்றி அப்படிங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் இப்போ ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கார் ரேஸ் நடத்துறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு லாபகரமான நோக்கத்துலேயே நாங்கள் நடத்துகிறோம். அதாவது எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் இதுலேருந்து வசூல் பண்ணுற வருமானம் வந்து இதை விட அதிகம், அதனால தான் நாங்கள் நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரியும் முன்னால் சொல்லியிருந்தாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு வருமானம் இதை விட அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஸ்பெண்ட் பண்ணதை விட அதிகமான லாபம் உங்களுக்கு கிடைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு எந்த விதமான அறிக்கையும் ஒன்றுமே விடலையே சார். நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சுட்டு அது நஷ்டம் தான் சார். பெரிய லெவலெல்லாம் அது வந்து ஒரு பேச்சு பொருளெல்லாம் வரல சார். அது வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா F4 வந்து கார் ரேஸ் வந்து எவ்வளவோ ஸ்பீடில் போக வேண்டியது சார். ஆனால் இங்கே நடந்த ஸ்பீடெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் சில வானொலியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ 20 கிலோமீட்டர் ஸ்பீடு 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் போன மாதிரி தான் சார் இங்கே இருந்துச்சு அப்படின்னா. இது வந்து பெரிய லெவலில் வருவாயெல்லாம் ஈட்டி கொடுக்கல. இது வந்து சொல்லப்போனால் தமிழ்நாடு அரசுக்கு இது நஷ்டம். முழுக்க முழுக்க F4 car race நடத்த தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நஷ்டம் தான் இதில் ஏற்பட்டிருக்கு தவிர இதில் வந்து எந்த விதமான வருமானமும் ஈட்டல. இப்போ அதனால தான் அது அடுத்த கட்டமாக ஒரு ரேஸ் நடத்த போகிறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இங்கே நடத்தல, ரோட்டில் சென்னையில் நடத்தல, அவுட்டரில் போயிட்டு அதுக்கான மைதானத்தில் நடத்த போகிறாங்க. இது வந்து இந்த இது வந்து லாப நோக்கமாக இருந்து லாபம் தான் கிடச்சிருந்து அப்படின்னா இந்த லாபத்துக்கான அறிக்கையை அவங்க விடட்டும், வெள்ளரிக்கையை விடட்டும். இவ்வளோ செலவாச்சு, இவ்வளோ எங்களுக்கு இது மூலமாக டிக்கெட் இவ்வளோ கலெக்ட் ஆயிருக்கு, இல்லை வியூவர்ஸ் வந்து இவ்வளோ போயிருக்கு, அதனால எங்களுக்கு இவ்வளோ வருமானம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க டேட்டா காட்டலாம். பட் அது நஷ்டத்தில் போயிருக்கனால அதோட வெற்றி பெற்றுச்சுன்னு சொல்லி ஒரு விருதை மட்டும் கொடுத்து அதை முடிச்சுட்டாங்க. இதான் உண்மை நிலவரம்.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார், நன்றி.